Hey guys, நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு நீங்கள் செம்மையாக வாழ்கிறதுக்கான ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் எப்போவுமே தெரிஞ்சுக்க முடியாது. அது என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. 100ல் 1% தான் அவங்க வாழ்க்கையை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறாங்க. மீதி 99% என்ன பண்ணுறாங்க? வாழ்கிறாங்க, ஆனால் சந்தோஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறாங்க அப்படின்னா அது கொஸ்டின் மார்க் தான். அந்த 1%க்கு லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கான சீக்ரெட் கீ தெரிஞ்சிருக்கு. அதுதான் Iruppuvithi. இந்த ரகசியத்தை சரியாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவங்க முழுசாக பிரபஞ்சத்தை நம்புகிறாங்க. சரி, பிரபஞ்சத்தோட 3 ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த 3 ரகசியம்தான் அவங்க ஃபாலோ பண்ணுற சீக்ரெட் கீஸ். ஆஸ்க், ரெண்டாவது பிலீவ், மூணாவது ரிசீவ். அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சரியாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறது. ரெண்டாவது பிலீவ், நீங்கள் முழுசாக அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பிரபஞ்சம் மேலேயும் உங்கள் மேலேயும் நம்பிக்கை வச்சு வெயிட் பண்ணுறது. மூணாவது ரிசீவ், பிரபஞ்சம் அந்த விஷயத்த உங்களுக்கு எப்போ கொடுக்குறாங்களோ அப்போது அழகாக அந்த விஷயத்த நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கிறது. இதுதான் அந்த 3 ரகசியம். சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களோட வாழ்க்கை எதை மையமாக வச்சு இயங்கிட்டு இருக்கு தெரியுமா? உங்களுக்கு Iruppuvithi தெரிஞ்சாலும் சரி, தெரியலைனாலும் சரி, அதை மையமாக வச்சு தான் உங்களோட வாழ்க்கை இயங்கிட்டு இருக்கு. அது எப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் எல்லாருக்குள்ளேயும் வரும். அதுக்கான விடையும் என்கிட்ட இருக்கு. அதுதான் உங்களுடைய எண்ணங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த எண்ணம் தான் நீங்கள் இப்போ வாழ்கிற வாழ்க்கைக்கு 100% காரணம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு நாளைக்கு 62,000லேருந்து 70,000 எண்ணங்கள் வரும் அப்படின்னு. அந்த எண்ணங்கள் அதில் எது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுதான் முதல்ல நடக்கும். அது தவறான எண்ணங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நான் மேலே சொன்ன அந்த 1% மக்கள் எண்ணம் எப்படி இருக்கும் தெரியுமா?
நல்லதாகவே இருக்கும். அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யோசிப்பாங்க. அந்த எண்ணங்களை அடிக்கடி அடிக்கடி நினைக்கும்போது அந்த எண்ணத்திற்கு சக்தி கிடைக்குது. அதுக்கான செயலை பிரபஞ்சம் அவங்களுக்கு நடத்தி கொடுக்குறாங்க. இதைத்தான் சீக்ரெட் புக்கில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. உங்களோட எண்ணத்திற்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் சக்தி அதிகம் அப்படின்னு. நீங்கள் இப்போ வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கிறதுக்கும் உங்களோட எண்ணங்கள் தான் காரணம் அப்படின்னு. சரி, உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க. இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு லேட்டாக போகிறீங்க. ஆனால் போகும்போதே ஐயோ இன்னைக்கு திட்டுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டே போகிறீங்க. அப்படின்னா கண்டிப்பாக திட்டு வாங்குவீங்க. நீங்கள் என்ன நினச்சிங்க? திட்டு வாங்குவீங்க அப்படின்னு தானே. அப்போது நீங்கள் நினச்சதை அப்படியே பிரபஞ்சம் நடத்தி கொடுப்பாங்க. இன்னொன்று சொல்கிறேன், ஒரு சயின்டிஸ்ட், அவரோட நேம் ஜேம்ஸ் வாட்சன். அவர் என்ன ரிசர்ச் பண்ணுறாரு அப்படின்னா டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை உருவாக்குறதுக்கான ரிசர்ச். அவர் நிறைய ஸ்ட்ரக்சரை பேஸாக வச்சு உருவாக்கி பார்த்துட்ருக்காரு. ஆனால் எதுவுமே அவருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஒரு நாள் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு. அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருக்கார். என்ன ஸ்ட்ரக்சர் இதுக்கு சரியாக வரும் அப்படின்ட்டு திங்க் பண்ணிகிட்டே இருந்துட்டு அப்படியே தூங்க போயிடுறாரு. தூங்கும்போது அவரோட கனவுல ரெண்டு பாம்பு நேராக பின்னி சண்டை போடுற மாதிரி அவரோட கனவுல வருது. காலையில் எந்திரிச்சதும் அந்த தாட் அவருக்கு வருது. அப்போதான் சரி நம்ம இந்த மாதிரி டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை உருவாக்குனா என்ன அப்படின்னு உருவாக்குனது தான் அந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவர் என்ன அடிக்கடி அடிக்கடி திங்க் பண்ணார், நான் டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை உருவாக்கணும் அப்படின்னு. அந்த எண்ணம் நேராக பிரபஞ்சத்திற்கு பாஸ் ஆகுது. அப்போது பிரபஞ்சம் என்ன பண்ணுவாங்க, சரி நீ என்கிட்ட இதைத்தானே கேட்ட, நான் உனக்கு தரேன் அப்படின்ட்டு பிரபஞ்சம் நிறைய வழிகளில் உங்களுக்கு தேவையானதை க்ளூஸ் மூலமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி கனவு மூலமாகவோ இல்லை உங்களோட இன்ட்யூஷன் மூலமாகவோ இல்லை உங்களுக்கு தேவையானதை யாராவது பக்கத்தில் இருக்கவங்க க்ளூ வச்சு சொல்கிற மாதிரியோ இந்த மாதிரி பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டுவாங்க. அப்போது நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி நிறைய பேர் அவங்களோட எண்ணத்தை பேஸாக வச்சு பிரபஞ்சத்து மேலே ஹோப் வச்சு லைஃப்பில் சக்ஸஸ் ஆனவங்க தான் அந்த 1% மக்கள். பிரபஞ்சத்திற்கு நீங்கள் கேட்குறது நல்லதா கெட்டதான்னு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. ஏன்னா பிரபஞ்சம் ஒரு குழந்தை மாதிரி, நீங்கள் என்ன கேட்டாலும் அது அப்படியே கொடுக்கும். நீங்கள் என்ன நினச்சாலும் அது அப்படியே உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட பெரிய ஆற்றல் மிகுந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்லதை கேட்டால் இன்னும் எவ்வளோ அழகாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போது இனிமே நம்ம எப்படி யோசிக்கணும்? உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, எது உங்களுக்கு நல்லதோ, எந்த விஷயம் உங்களுக்கு வேணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும், அடிக்கடி யோசிக்கணும். அப்போதான் பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை உங்ககிட்ட சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. சரி, பிரபஞ்சத்திற்கு தெரிஞ்ச ஒரே மொழி என்ன தெரியுமா? அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி உணர்வு. அதாவது உங்களோட எண்ணத்திற்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட இருந்து வெளியே வர உணர்வு தான் பிரபஞ்சத்தோட மொழி. உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போது கண்ணை மூடிக்கோங்க. நீங்கள் ஒரு அழகான இடத்துல நிற்கிறீங்க. சடனாக வானத்திலிருந்து பணமழை பொழியுது. அந்த பணத்தை அப்படியே உங்கள் கையில் அள்ள முடியாமல் அள்ளிட்டு இருக்கீங்க. அப்போது இந்த உலகத்திலேயே நான் தான் இப்போது பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு திங்க் பண்ணுறீங்க. இந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு? ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும்ல. அப்போ ஒரு உணர்வு உங்ககிட்ட இருந்து வெளியே போயிருக்கும்ல, அதுதான் பிரபஞ்சத்தோட மொழி. இப்போது அப்படியே மறுபடி கண்ணை மூடுங்க. இதை நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். நிறைய கடன் இருக்குது, கடன்காரவங்க எல்லாம் உங்களை திட்டுறாங்க. இப்போது எப்படி இருக்குது? கவலையாக ஒரு உணர்வு வெளியே போகும்ல. அதுதான் நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிட்ட இருந்து போகிற உணர்வு தான் பிரபஞ்சத்திற்கு புரியும். அந்த உணர்வுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சந்தோஷமான உணர்வு அனுப்பும்போது பிரபஞ்சம் அதிகப்படியான உணர்வை, சந்தோஷமான செயல்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓ, நீ சந்தோஷமாக திங்க் பண்ணுறியா, உனக்கு இது பிடிச்சிருக்கு, சரி உனக்கு நான் இதை தரேன் அப்படின்னு. நீங்கள் கவலையாக திங்க் பண்ணுறீங்களா, ஓ இதுதான் உனக்கு பிடிச்சிருக்கா, சரி நான் இதை உனக்கு நீ கேட்ட மாதிரியே கொடுக்குறேன் அப்படின்ட்டு அப்படியே கொடுப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு நல்லது எது கெட்டது அப்படி தெரியவே தெரியாது. நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே கொடுத்துருவாங்க. அப்போது பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்குறத ரொம்ப தெளிவாக கேட்கணும். இப்போது இப்படி வச்சுக்கலாம், நிறைய கடன் இருக்குது universe, எல்லாத்தையும் நான் அடைக்கணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னு வச்சுப்போம். இது சரியா தப்பா? கண்டிப்பாக 100% தப்பு. நீங்கள் நினைப்பீங்க சரியா தானே நம்ம கேட்டிருக்கோம், நிறைய கடன் இருக்குது, அதை கட்டணும்னு கேட்குறது சரிதானே அப்படின்னு. நிச்சயமாக அப்படி கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க, நீங்கள் எதை முன் வச்சு கேட்டிருக்கீங்க? கடனை. அப்போது பிரபஞ்சம் என்ன அதிகமாக கொடுப்பாங்க? கடனை தான் அதிகமாக கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போது எப்படி கேட்குறது? எப்படி வச்சுக்கலாம், நான் 2 வருஷத்தில் ஒரு பெரிய பணக்காரனானா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. இந்த மாதிரி திங்க் பண்ணுங்க. நீங்கள் இப்படி தான் திங்க் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. இப்படி உங்களுக்கு எதை தேவையோ, எதை முன் வச்சு கேட்குறோமோ அதை தான் பிரபஞ்சம் உங்ககிட்ட கொடுப்பாங்க. கடன் இருக்குது, ஆனால் அதுக்கு என்ன வழி? நிறைய பணம் வேணும், அப்படி தானே? அப்போது நம்ம எதை முன் வைக்கணும்? பணத்தை முன் வைக்கணும். அப்போது நம்மளோட கவனம் பணத்து மேலே தான் அதிகமாக இருக்கணும். நம்ம பணத்தை பேஸாக வச்சு கேட்கும்போது தான் universe பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நிறைய வழிகளை காட்டுவாங்க. நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான நிறைய வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் நான் மேலே சொல்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. நம்ம கேட்குறதே தப்பான ஒரு விஷயம், கடைசியில் Iruppuvithi எனக்கு வேலை செய்யலை, இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிடுறோம். நம்ம சரியான விஷயத்தை கேட்கும்போது பிரபஞ்சம் சரியானதை நமக்கு கொடுப்பாங்க. நம்ம கேட்குறதே தப்பு தப்பாக கேட்குறோம். கேட்டுட்டு எனக்கு இது செட் ஆகலை, எனக்கு இது வரலை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எதை முன் வச்சு கேட்குறோமோ அதை தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ கேட்குறத ரொம்ப தெளிவாக ரொம்ப சரியானதாக நம்ம கேட்கணும். அதில் முதல்ல நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதை தான் அந்த 1% மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையானதை சரியாக கேட்குறாங்க, கேட்டது கிடைக்கும் அப்படின்னு பிரபஞ்சம் மேலே அபரிமிதமான நம்பிக்கையும் வச்சுருக்காங்க. அதை பிரபஞ்சம் கொடுக்கும்போது சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. எது வேணாலும் கேட்கலாம், அது கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. என்ன ஆசையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிஎம்மாக ஆகணும், பிஎம்மாக ஆகணும், ஹீரோவாக ஆகணும், பிஸ்னஸ் மேனாக ஆகணும், மில்லியனர் ஆகணும், இந்த மாதிரி என்ன விஷயம் நீங்கள் கேட்குறீங்கன்னு கூட வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஹீரோவாக ஆகணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. அப்போது ஹீரோவாக ஆகிறதுக்கு பதிலாக ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக ஆக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அப்போது நான் ஹீரோவாக தானே ஆக்ட் பண்ண சான்ஸ் கேட்டேன், எனக்கு சப்போர்ட்டிங் ரோல்லாம் வேணாம் அப்படின்னு நீங்கள் உதறி தள்ளுறீங்க அப்படின்னா அதுதான் பெரிய முட்டாள்தனம். universe ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. அந்த சான்ஸை பிடிச்சி தான் நீங்கள் உள்ளுக்கு வரணும். இப்போ உதாரணத்துக்கு சிவகார்த்திகேயன் எடுத்துக்கலாம். சிவகார்த்திகேயன் ஃபர்ஸ்ட்டு விஜய் டிவியில் ஒரு ஷோ கலக்கப்போவது யாரில் வந்தாங்க. அடுத்து ஆங்கர் ஆனாங்க, அடுத்து சப்போர்ட்டிங் ரோலில் நடித்தாங்க. இப்போது ஒரு ஹீரோவாக இருக்காங்க. அவங்க அன்னைக்கு இது வேணாம் அப்படின்ட்டு நினச்சிருந்தா, பட் அவங்களோட ஆசை ஒரு பெரிய காமெடியனாக ஆகணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு கிடைச்ச சான்சஸை யூஸ் பண்ணதுனால தான் இன்றைக்கி அவங்க ஹீரோ. நமக்கு என்ன சான்ஸ் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணி நம்ம மேலே வர்றதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். பிரபஞ்சம் அதுக்கான வழியை மட்டும்தான் காட்டுவாங்க, சரிங்களா? அவங்க கொடுக்கும்போது கரெக்டாக அந்த வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும், அதுதான் மெயின். பிரபஞ்சம் நீங்கள் கேட்குற விஷயத்த கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் கேட்குற விஷயத்தை பொறுத்து அதற்கான டைம் எடுத்துப்பாங்க. ஒரு விஷயத்துக்கு ஒரு நாள் ஆகலாம், 1 வீக் ஆகலாம், இல்லை 1 இயர் கூட ஆகலாம். ஆனால் நிச்சயமாக கிடைக்கும். அந்த நம்பிக்கை பிரபஞ்சம் மேலே நீங்கள் வைக்கணும். உங்கள் மேலேயும் நம்பிக்கை இருக்கணும். என்னால் இந்த விஷயத்தை பண்ண முடியும், பிரபஞ்சம் எனக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பாங்கன்ற ஸ்ட்ராங்கான ஹோப் இருந்தால் நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் கேட்டதை பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நான் மறுபடியும் அந்த 3 விஷயத்த உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். Ask, believe, receive. கேட்குற விஷயத்த சரியாக கேளுங்க. பிரபஞ்சம் மேலேயும் உங்கள் மேலேயும் நம்பிக்கை வைங்க, நான் கேட்டது கிடைக்கும் அப்படின்ட்டு. மூணாவது, நீங்கள் கேட்டதை பிரபஞ்சம் கொடுக்கும்போது சரியான நேரத்தில் ரிசீவ் பண்ண தயாராக இருங்க. இந்த மூணையும் நீங்கள் மந்திரமாக கடைபிடிச்சாலும் சரி, இல்லை தந்திரமாக யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, உங்கள் லைஃபுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக, அப்போது எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்ண எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அதனால சொல்கிறேன். சரி, உங்களுக்கு எப்போல்லாம் உங்கள் மேலே நம்பிக்கை குறையுதோ அப்போல்லாம் என்னோட சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா மோட்டிவேஷனும் என்னோட சேனலில் இருக்குது. உங்களை மோட்டிவேட் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.